ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, மைவி த்ரீஸ் நிறுவனத்துடைய முன்னாள் எம்டி அவர்களை வந்து கைது செஞ்ச பிறகு இப்போ குருஜி என்று அழைக்கக்கூடிய ரெண்டாவது எம்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு புது யூடியூப் சேனலை ஆரம்பித்து அந்த சேனலில் இந்த மைவி த்ரீ நிறுவனத்து மேலே புகார் அளித்த பாமக பிரமுகர் அவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக விவாதத்துக்கு வர சொல்லி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. அது இல்லாமல் அவருக்கு கால் பண்ணி பேசி அவங்க வந்து பார்த்திங்கன்னா லைவாக வீடியோவில் இணைஞ்சு பொது மக்கள்கிட்ட அவருடைய தரப்பில், நம்ம குருஜியோடைய தரப்பில் மைவி த்ரீ நிறுவனத்தை பற்றியும், அதுக்கு எதிர்ப்பான தரப்பில் இந்த பாமக பிரமுகர் அவர் தரப்புலேருந்தும் லைவ் வீடியோ வந்து விரைவில் வரப்போகுதுங்க. அதுக்கான தகவலை வந்து பார்த்திங்கன்னா குருஜியோடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தார். அது இல்லாமல் மற்ற சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற யூடியூபர்ஸ்லாம் அந்த பாமக பிரமுகர், அதாவது வழக்கு தொடர்ந்தார் பார்த்திங்களா, அவருடைய தரப்புல இருந்து அந்த காணொலியும் வந்து பார்த்திங்கன்னா பதிவிட்டிருந்தாங்க. இந்த காணொலியில் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அளவுக்கு வந்தாச்சு, இனி எதாக இருந்தாலும் மக்களே முடிவெடுக்கட்டும், அதனால் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல நீங்கள் பேசுங்க, என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து பேசியிருக்கிறாங்க. ஒரு 360 ரூபா வந்து ஒரு முதலீட்டில் மாதத்துக்கு வந்து 150 ரூபா சம்பாதிக்கிறேங்க, ஒரு 200 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா அது பெஸ்ட்டு தானே. வெறும் 360 ரூபா தானே முதலீடு. அந்த பிளான் சூப்பர். அந்த பிளானில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ப்ளஸ் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கு அடுத்ததாக ஒன் பை ஒன் வரக்கூடிய பிளான் அது வந்து நான் உடன்பாடு கிடையாது. நீங்கள் அந்த பிளானில் வந்து கட்டாயம் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது கம்பெனி தரப்பும் கிடையாது. அவங்க ஒரு பிளான் சொல்லிடுறாங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த அமௌண்ட்டை விட இன்னும் கொஞ்சம் நமக்கு கூடுதலான வருமானம் வரணும் அப்படிங்கக்கூடிய ஆசையோ அல்லது பேராசையோ இருக்கும் பட்சத்தில் நீங்களாக தான் அதை வந்து அப்கிரேட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? கம்பெனி தரப்புலேருந்து ஃபோர்ஸ் பண்ணல. நானும் அதை தான் சொல்கிறேன். நமக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக நம்ம ஏர்ன் பண்ணுறது 50 ருபீஸ். அது வந்து ஏர்ன் பண்ணிட்டு அதன் பிறகு நம்பிக்கை வரும். அதன் பிறகு ஒரு பிளான் மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து அப்கிரேட் ஆகிருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கும் தேவையான ப்ராடக்ட் வந்து கொடுத்துட்றாங்க, ஃபேஸ் க்ரீம் கொடுத்துட்றாங்க. அது வந்து நீங்கள் வந்து ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறக்கூடிய கேட்டகரி தான். மற்றபடி வந்து நமக்கு அந்த சிறிய முதலீட்டில் நல்ல வருமானம் வந்து விடாமல் நமக்கு தந்துட்டு இருக்கிறாங்க. விளம்பரம் பார்க்குறாங்க. அந்த விளம்பரத்தில் வரக்கூடிய ஏதோ ஒரு பொருளை வந்து நாளை பின்ன நம்ம வாங்கினா எங்களுக்கு ஒரு லாபம் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அதை வந்து ஷோ பண்ணுறதுக்கு நாம் வந்து அதுக்கான பார்க்கும்போது அதுக்கான ஒரு இன்கமாக கொடுக்குறாங்க. இன்றைக்கி அதே விளம்பரத்தை வந்து அவங்க வந்து டெலிவிஷன்லேயோ அல்லது அதர் சோசியல் மீடியாவிலையோ அவங்க ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா காசு போகும். அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக அவங்களோட அப்ளிகேஷனில் அவங்களோட யூடியூப் சேனல் வழியாக நம்ம பப்ளிக்கே வந்து விளம்பரப்படுத்தி அந்த பொருளை வாங்க வைக்கிறாங்கும் போது அவங்களுக்கு ஓகே, இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலாக வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்குமே வந்து ஒரு நம்பிக்கை வந்து இப்போ எழ ஆரம்பிச்சிருக்குது. ஓகேங்களா? மற்றபடி இந்த ராங் கமெண்ட் பண்ணுறாங்க, ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக பயந்தெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியில் நம்ம வந்து ஒர்க் பண்ண இல்லைங்க. இந்த கம்பெனி நான் வந்து பார்த்திங்கன்னா 2022லேருந்து அப்ளிகேஷனை வந்து டெவலப் பண்ணிட்டேன். ப்ளஸ் நம்மளுடைய மற்ற ஒரு சில என்ஜிஓடைய வேலைனால நான் வந்து இந்த ஆன்லைன் ஜாப் பார்க்கல. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஏடிஎம் சேனல் அப்படின்னு சொல்லி நம்ம முத முறை சேனல் ஆரம்பித்ததே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் ஜாப்க்காக தான் ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே இதுமாரி டைமில் வந்து நம்ம ஆரம்பிச்சாங்க. அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் பேயில் 10,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிருக்கிறேன், 8,000 ரூபாய் வந்து ஃபோன்பேயில் ஏர்ன் பண்ணிருக்கிறேன். அதை தாண்டி எத்தனையோ அப்ளிகேஷன்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுல நம்ம காசு வந்துருக்குது. அதே ஆட்ஸ் பார்க்குறத வச்சும் இன்கம் கொடுத்துருக்குறாங்க. டாலரில் நம்ம வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி எத்தனையோ ஆன்லைன் ஜாப்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களை வீடியோ பார்த்தா காசுங்கக்கூடிய இந்த தொழில்நுட்பம் வந்து எப்பயிலேருந்தே இருக்கிறது தான். இது வந்து எம்எல்எம் கம்பெனி அப்படிங்கக்கூடிய ஒரு பொய்யான ஒரு தகவலை, ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கின மாரி வந்து கம்பெனி தரப்புலேருந்து அதை நியாயப்படுத்தினாலும் இதோடைய பிளானோடைய அந்த பிரச்சனை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு சில நண்பர்களை வந்து சிந்திக்க வச்சிருச்சு. மற்றபடி இந்த ஸ்டார்டிங் ரெண்டு பிளானும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பிளானுங்க. நார்மலாக ஓகே, எனக்கு வந்து பெரிய அளவுக்குலாம் வர தேவையில்ல, மாதம் ஒரு 200 ரூபாய் கிடச்சா கூட ஓகே அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் இந்த அப்கிரேட் 360 ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு பேஜிக் பிளானில் வந்து அப்கிரேட் ஆகுறீங்கன்னா சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இது. ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் ஆள் ஜாயின் பண்ணலாம். இதே பிளானில் மற்றவங்க வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் 6 பேர் இருக்கிறாங்களா, 6 பேர்த்தையும் ஜாயின் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணுங்கள். பப்ளிக்கு நீங்கள் எப்படி ப்ரொமோட் பண்ணுறீங்களா, ஒரு வாட்ஸ்அப், யூடியூப் அண்டு சோசியல் மீடியாவில் வந்து அதை பற்றி பேசி வந்து ஜாயின் பண்ணுறாங்களா, ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கான இன்கம் வந்து நம்ம கம்பெனி தரப்புலேருந்து வந்து தராங்க. அப்படிங்கும் போது இது ஒரு ஒர்த்தான ஒரு கம்பெனியாக தான் தெரியுது. இதுதான் வந்து ஒரு பிஸ்னஸ் மாடல். ஓகேங்களா? எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் ரொம்ப ஆசைப்பட்டுறக்கூடாது. அதேமாரி கஷ்டம் உழைப்பு இல்லாமையும் காசு பாத்திர முடியாது. இதுலேயும் கஷ்டங்கள் இருக்குது. நீங்கள் ஆட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா எடுத்தோன்னே ஒரு ஆட்ஸ் பார்த்தோன்னா டக்குன்னு இன்கம் வராதுங்க. ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன்ஸ் வீடியோ வரும். ஓகேங்களா? அதை நீங்கள் பார்க்கணும். அதன் பிறகு ஆட்ஸ் வரும். அதன் பிறகு கேப்ஸாக என்ட்ரி பண்ணணும். இந்த இடையில நீங்கள் வீடியோவுக்கு வந்து கொஞ்சம் இங்கே கேட்கக்கூடிய கேள்விகள், இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்களா, எஸ்னா கிளிக் பண்ணுங்கம்பாங்க. அதை கிளிக் பண்ணாம விட்டிங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து வீடியோ வந்துடும். நீங்கள் அப்படியே நீங்கள் டைம் ஆகிட்டே தான் இருக்கும். இதில் வந்து 1 lakh மேலே வந்து முதலீடு போட்டு ப்ராஜெக்ட் பொருள் அந்த கேப்சூல் இதெல்லாம் வாங்கிட்டாலும் கூட அதுக்கு இங்கே விளம்பரம் பார்த்து ஒரு நாளைக்கு 450 750 ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் மாரி தான். 3-4 ஹவர்ஸ் கூட எடுத்துக்குவோம். ஒரு சிலருக்கு எல்லாம் ஆட்ஸும் பார்த்து அதில் வரக்கூடிய அமௌண்ட்லாம் எடுத்து அவங்க வந்து அப்படி ரிக்வஸ்ட் கொடுத்து பேமெண்ட் வாங்குறதுக்குள்ளார போதான போதும் ஆயிரும். ஓகேங்களா? இதுவும் வேலை தான். நம்ம என்ன வீட்டில் இருந்துட்டு விளம்பரம் பார்த்துக்கிட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா எத்தனையோ மாற்றுத்திறனாளிக்கு இது கம்பெனி மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை நம்ம வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் நம்ம சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் இப்போ ஃபைட் பண்ணக்கூடிய கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2.5 வருடம் ரன் ஆயிடுச்சு. இனி ஒரு 2 வருடம்னாச்சும் ரன் ஆகும். அந்த 2 வருடத்துக்குள்ளார இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பித்தா கூட நம்ம போட்ட காசை எடுத்து நம்ம வந்து இன்கம் எடுக்க முடியும். அதிகமாக போட்டால் தான் ரிஸ்க்கு, கம்மியாக போட்டு ஒர்க் பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இருந்தால் நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். அதில் ரெண்டே கேட்டகரி தான். ஒன்று நம்பணும், இல்லைன்னா நம்பக்கூடாது. இந்த ரெண்டாம் கட்டானா இருந்தீங்கன்னா நிச்சயம் இந்த பிஸ்னஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பிக்கையே கிடையாது, ஓகேங்களா? ஆனால் இப்போ நான் நம்புகிறேன் அப்படின்னா குறைஞ்சது 2 இயர்ஸ் வந்து எங்களுடைய கம்பெனி வந்து நிச்சயம் ரன் ஆகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் இந்த 2 இயர்ஸ் வந்து ஓகே, நமக்கு வரக்கூடிய இன்கம்மு ப்ளஸ் எங்கள் போல் சர்வ பாதிப்பாளர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுனால என்ன அப்படிங்கிறதுனால தான் சரின்ட்டு இப்போ இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா நமக்கு தெரிஞ்சால் தானே நான் வந்து கரெக்டாக கைட் பண்ண முடியும் எங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீண்டும் அடுத்த தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய மைவி3 MD Guruji அவர்களும் மற்றும் பாமக பிரமுகர் அவர்களும் லைவில் வர போகிறாங்க. அந்த லைவ் வீடியோ நம்மளுடைய யூடியூப் சேனலில் கட்டாயம் நாங்கள் அப்லோட் பண்ணுவோங்க.